அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பன்னிரண்டு நடுவு நிலைமை நூத்தி பன்னிரெண்டாவது குறள். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவு இன்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. நடுவு நிலையிலிருந்து தேடி வைத்த செல்வம் இடையில் அழிந்து போகாமல் அவன் வழியினருக்கும் உறுதியாக நன்மை தரும். நடுவு நிலைமையை உடையவரது செல்வம் க்கும் அவன் சந்ததியருக்கும் இன்பம் தருவதற்கு காரணம் அவன் தர்மத்தோடு பொருந்தி வாழ்ந்ததால் இறந்த பின்னும் நிற்கும் என்று பொருள்படும். சந்ததிகளுக்கும் பலத்தை கொடுக்கும். நீண்டு கொண்டே தொடர்ந்து போகும். உன் சந்ததிக்கே பலம் தருவதால் உனக்கு கட்டாயம் பலம் செய்து நல்லதை செய்யும் என்பதர்த்தம். தர்மம் சார்ந்த செல்வம்தான் புண்ணியம் சேர்க்கும். பாவத்தை செய்தால் அழிவைத்தான் தேடி தரும். எனவே தர்மத்தோடு இருந்து நடுநிலைமையுடன் இருந்து வாழ்வாயாக. அதனால் வரும் செல்வமும் சந்ததிக்கும் பலத்தை தரும். இக்குறளின் கருத்து நடுவு நிலைமை உடையவனது செல்வம் எப்பொழுதும் அழியாது என்பதாகும். நன்றி, வணக்கம்.